நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர் ஒருத்தவங்க ஜிஞ்ஜுவா விதைக்கரணி கேட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல்டுக்கு வந்திருந்தோம். கா எனக்கு காலேஜ் ஓப்பன் பண்ணதுனால ரெகுலராக வர்ற ஆர்டருக்கெலாம் கொடுக்க முடியல. அதனால் ஒய்ஃபை கூப் அழைச்சிட்டு வந்திருந்தேன். அவங்க வந்து நானும் ட்ரை பண்ணுறேன், நானும் கட் பண்ணி கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்களே கட் பண்ண சொல்லிட்டோம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது அவங்க கட் பண்ணுறதுக்கு. அப்புறம் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுனால அவங்கள்ட்டே விட்டுட்டேன். ஃபுல்லாக அவங்க தான் கட் பண்ணாங்க. எப்படியோ ஒரு வழியாக கட் பண்ணி முடிச்சிட்டாங்க. கட் பண்ணிவிட்டு அதை அந்த கரணை பீஸ் போடுறதும் நானே கட் பண்ணுறேன் அப்படின்னாங்க. ஏன் அப்படின்னா நான் காலேஜில் இருக்கும்போது ஏதாவது ஒரு ஆர்டர் வருது அப்படின்னாக்கா இவங்களே வந்துட்டு கட் பண்ணி கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தோம். ட்ரைனிங்கில் ஒரு வழியாக பாஸ் பண்ணிட்டாங்க. பாருங்கள், வெட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ கட் பண்ணி முடிக்கிறதுக்கு ஈவினிங் ஆகிடுச்சி, இருட்டாகவே ஆகிடுச்சி. ஏன் அப்படின்னாக்கா வந்த ஆர்டர் வந்து ஒரு மூணு மணிக்கு தான் வந்தது. நாளைக்கு சண்டே அப்படிங்கிறதுனால கொரியர்லாம் அவைலபிள் இருக்காதுங்கிறதுனால கொஞ்சம் நைட் ஆனாலும் பரவாயில்லன்னு கட் பண்ணிட்டோம். ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா ஒரு மார்னிங்கே கொடுத்துருங்க. கொடுத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம ஈவினிங்குள்ளே ரெடி பண்ணி போட்டுருவோம். எல்லாத்தையும் தண்ணியில் எப்பயும் போல் போட்டு பார்சல் பண்ணியாச்சு. பாய் பாய்.